நம்ம வீடியோவில் செய்ய போகிறது இந்த இஞ்சி மிட்டாய் தாங்க. ஜிஞ்சர் கேண்டி பால் ஊற்றி ஜிஞ்சர் மில்க் கேண்டியாக செய்யலாங்க. இது வந்து ஒரு மாதத்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சியோட மகத்துவம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அதை இந்த மாதிரி மிட்டாயாக செஞ்சு வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க, கெட்டு போகாது. இஞ்சியும் பாலும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான மிட்டாயாக செய்யலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்கிறேன். இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். இஞ்சி மிட்டாய்க்காகங்க இஞ்சி வந்து தோல் சீவி எடுத்திருக்கேங்க. 150 கிராம் எடுத்திருக்கேன். நல்ல இஞ்சியாக பார்த்து எடுத்துக்கோங்க. சொத்தை இல்லாமல் நல்ல இஞ்சியாக பார்த்து தோல் சீவிட்டு கழுவி வச்சுருக்கேங்க. பால் வந்து 1 கப் எடுத்திருக்கேங்க. சுகர் வந்து 1.5 கப் எடுத்துக்கலாங்க. இப்போ இதை கட் பண்ணி மிக்சியில் சேர்த்திட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சியில் சேர்த்திருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாங்க. முதல்ல ட்ரையாக ஃபுல்லாக அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சுங்க. இனி பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சுங்க. நம்ம பால் ஏன் சேர்த்துறோன்னா, பால் சேர்த்துனா தான் குழந்தைங்களுக்கு இந்த மிட்டாய் கொடுக்க முடியுங்க. இல்லைன்னா ரொம்ப காட்டமாக இருக்கும். அதனால பால் சேர்த்திக்கிட்டோம்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். இப்போ வாங்க இதை செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாங்க. பேன் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை இதில் சேர்த்திக்கலாம். 1.5 கப்பு சர்க்கரைங்க. நம்ம 1 கப்பில் மிச்சம் இருந்த அரை கப் பாலை இதில் சேர்த்துக்கலாங்க. சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் எடுத்துருக்கேங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சுங்க. இந்த நுரையெல்லாம் அடங்கினா போதுங்க. கம்பி பதம்லாம் வர வேண்டியதில்லை. இஞ்சியோட மருத்துவ குணம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி கேண்டியாக செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம டெய்லி சாப்பிட்டுக்கலாம். ஃபுல்லாக சுகர் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்திடலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்தியாச்சுங்க. இஞ்சியும் சுகர் சிரப்பும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா வேகட்டும், வெந்து சுருண்டு வரணுங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துட்டுங்க, அதில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கலாம். ஒரு முக்கால் பகுதி நல்லா வெந்துருச்சுங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வரும்போது எடுத்துடலாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இதை செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு கூட கெடாதுங்க. அது நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய்யை சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். சேர்த்திட்டு நல்லா கிளறினோம்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துருங்க. நெய் வந்து கடைசியாக சேர்த்திக்கலாம். எடுத்து ஊற்றும் போது உங்களுக்கு காட்ட முடியாது, எடுத்து ஊற்றிட்டு காட்டுறேங்க. பாத்திரம் பெருசாக இருக்குது, அதனால் எடுத்து ஊற்றிட்டு காட்டுறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நுரைச்சி வருது பாருங்க. இது ஃபுல்லாக நுரைச்சி வரணும். எல்லா பக்கமும் இப்படி இந்த மாதிரி நுரைச்சி வரணும். இதுதாங்க பதம். எல்லாமே நுரைச்சிருச்சு பாருங்க, ஒட்டாமல் வருது. இப்போ எடுத்துடலாம். இப்போ நான் எடுத்து ஊற்றிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தட்டில் ஊற்றிட்டுங்க. இப்போ தட்டி விட்டு ஓரம்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி சரி பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறுனா நம்ம கோடு போட்டு விட்டுறலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மோல்டு இருக்குது, அதில் வச்சு இது பண்ணி விட்டுறலாங்க. அப்புறம் ஆறுச்சுன்னா எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆறட்டுங்க. நம்மளோட ஜிஞ்சர் கேண்டி ஃபுல்லாக ஆறிடுச்சுங்க. இந்த மாதிரி ரவுண்டாக பால்ஸாக பிடிச்சி வச்சுட்டேங்க. உங்களுக்கு விரும்பின ஷேப்பில் பிடிச்சி வச்சிடலாங்க. சப்போஸ் கோடு போட்டு கட் பண்ணி சதுர சதுரமாக எடுத்து கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி பால்ஸாக கூட உருட்டிக்கலாங்க.
சூடாக இருக்கும்போதே உருட்டணுங்கிறது இல்லைங்க, லேசாக ஆறணுன்னு இந்த மாதிரி உருட்டிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு மாதத்துக்கு கூட கெடாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு காட்டம் அதிகமாக இருக்காதுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.